Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru.
புதிய நாள், இதை பொன்னான நாளாக ஆக்க வேண்டும், திருநாளாக ஆக்க வேண்டும். அதற்கு திருநாமம்தான் ஒரு பெரிய அருள். ஆக இருபத்தி நாலு மணி நேரம் கொண்ட இந்த நாளை திருநாளாக, தினம் தினம் திருநாளாக ஆக வேண்டும் என்றால் அந்த திருநாமம் யோகி ராம் சுரத்குமார் ஓதி ஓதி நம்முடைய வாழ்நாளை பயனுள்ளதாக ஆக்குவோம். அவருடைய திருவடி தாமரைகளில் தாமரை நாமங்களை நாம் சமர்ப்பித்து விட்டோம். இன்றைக்கு மறுபடியும் ஒரு உச்சிஷ்ட உபதேச பிரசாதத்தை பெற்றுக்கொள்வோம். பல சமயங்களில் நாம் பகவான் சொல்லிய விஷயங்களை திரும்ப திரும்ப சொல்லும்படிதான் நேர்கிறது. ஏனென்றால் புதிது புதிதாக சொன்னோமானால் அது பகவானுடையதாக இருக்காது, நம்முடைய சொந்த சரக்காகிவிடும். ஆக பகவான் சொல்லிய உபதேசங்களை நாம் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். It's only a reminder what we already know, what you might have come to hear. அதனால் எல்லாரும் இதை திரும்ப திரும்ப நம்ம சொன்னதையே சொல்லிட்டு இருக்காங்களே என்று அலுத்து கொள்ள வேண்டாம், சலித்து கொள்ள வேண்டாம். இந்த காலை வேளையில் அவருடைய வாயிலிருந்து வந்த இந்த பொன்னான வார்த்தைகளை கேட்பது நமக்கு ஒரு பெரிய புண்ணியம் மட்டுமல்ல, வாழ்க்கையின் பயன். ஒரு முறை பகவான் அருணாச்சலேஸ்வர் கோவிலில் சம்பந்த விநாயகர், ஒரு பெரிய விநாயகருடைய ஷ்ரைன் இருக்கிறது. அந்த மேடையில் ஒரு ஓரத்தில் தூணில் சாய்ந்தபடி அமர்ந்து கொண்டிருப்பது வழக்கம். நானே பலமுறை அவரை அப்படி பார்த்திருக்கிறேன். ஒரு முறை அவர் கூட அங்கே அமர்ந்தும் இருக்கிறேன். அவரிடம் இந்த தீப திருவிழா மாதிரி பிரம்மோற்சவம் நடைபெற இருக்கும் அந்த விழாவிற்கு முன்னால் கோவில் நிர்வாகிகளில் உள்ள ஒரு மூத்த அதிகாரி பகவானிடம் வந்து கைகூப்பி வணங்கி சொன்னார், சுவாமி, பிரம்மோற்சவம் ஆரம்பிக்கவிருக்கிறது, அது மிகவும் சிறப்பாக நடைபெற வேண்டும், தாங்கள் அருளாசி எங்களுக்கு வேண்டும் என்று மிகவும் வினயமாக கை கட்டி அவரிடம் அப்பொழுது பகவான் சொன்னார், அருணாச்சலேஸ்வரர் தொண்டு செய்கிறீர்கள், அவரை போய் வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். உடனே அந்த மூத்த அதிகாரி மிகவும் வினயத்தோடு சொன்னார், சுவாமி அருணாச்சலேஸ்வர் வாய் திறந்து பேசுவதில்லையே, தாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, அதனால்தான் தங்களிடம் வருகிறோம் என்று கூறினார். உடனே பகவான் ஒரு காமெண்ட் அடித்தார். அவருடைய கண்களில் குறும்பு சிரிப்பு. அவர் சொன்னார், பலர் மேலும் அரசியல்வாதிகள் எத்தனையோ சொல்கிறார்கள், ஆனால் ஒன்றையும் செயல்படுத்துவதில்லை. ஆனால் நம் அருணாச்சலேஸ்வரர் பேசுவதே இல்லை, ஆயினும் அத்தனை செயல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சிரித்தார். நினைத்து பாருங்கள், இந்த ஒரு காட்சியை கண்முன்னே கொண்டு வாருங்கள். சம்பந்த விநாயகருடைய அந்த ஸ்டைனில் அங்கு ஒரு தூணில் சாய்ந்து நிற்கும் பகவானையும் பவ்யமாக கைகளை கட்டிக்கொண்டு நிற்கும் அருணாச்சலேஸ்வர் நிர்வாக மூத்த அதிகாரி நிற்பதையும் நினைத்து பாருங்கள். பகவான் அத்தோடு நிற்கவில்லை, மேலும் சொன்னார், கடவுள் என் தந்தை கண்களால் பார்ப்பதில்லை, ஆனால் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு கண்கள் இல்லை, நம்மை போல் கண்கள் இல்லை, ஆனால் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கு காதுகள் இல்லை, ஆனால் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். சொல்வார்கள் அல்லவா, எறும்பு ஊறும் ஓசை கூட இறைவனுக்கு கேட்கும் என்று. இதை ஞாபகப்படுத்திக் கொள்வோம். பிறகு பகவான் சொன்னார், அவருக்கு வாய்கள் இல்லை, ஆனால் அவர் பேசுகிறார், பேசிக்கொண்டிருக்கிறார் அருணாச்சலேஸ்வர். அதன் பிறகு சொன்னார், அவருக்கு நாக்கு இல்லை, ஆனாலும் எல்லாவற்றையும் சுவைத்துக் கொண்டிருக்கிறார். நாம் ஒவ்வொரு பூஜையிலும் அன்னங்களும் பலவிதமான அன்னங்களும் எத்தனையோ சாப்பாட்டு விஷயங்களை எல்லாம் அவருக்கு அர்ப்பணம் பண்ணுகிறோம் இறைவனுக்கு. இரண்டு விதம் இருக்கிறது. மிகவும் ஆழ்ந்த பக்தியோடு இருப்பவர்கள் செய்யும் பொழுது சில சமயம் நிஜமாகவே வந்து உட்கார்ந்து, நாமதேவர் வாழ்வில் பார்த்திருக்கிறோம் அல்லவா, பாண்டுரங்கன் இறங்கி வந்து உட்கார்ந்து சாப்பிட்டது.
ஆனால் பல பேருடைய விஷயங்களில் கண்டருளல், கண்களால் பார்த்த மாத்திரத்தில் அவைகள் பிரசாதமாகி விடுகின்றன. சொன்னார் அல்லவா, கண்கள் இல்லை ஆனால் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆக எல்லாவற்றிலும் அவருக்கு மூக்கு இல்லை, இதை பகவான் சொல்லவில்லை இப்படி. ஆனால் உபனிஷதம் சொல்கிறது அவருடைய மூச்சுக்காற்று தான் வேதங்களாகின என்று. ஆக அவருக்கு கைகள் இல்லை, ஆனால் உலகத்தில் நடக்கும் அத்தனை வெற்றிகளுக்கும் அவர்தான் காரணமாயிருக்கிறார், அவர்தான் இருக்கிறார். கால்கள் இல்லை, ஆயினும் அவர் நடக்காத இடமே கிடையாது. ஒரு பாடலில் கருணையில் வந்து ஊன்றிய பாதம் அண்டம் எங்கும் நடமிடும் பாதம் என்று நாங்கள் பகவானுடைய பாத பூஜை பாட்டில் பாடுகிறோம். ஆக இதையெல்லாம் சொன்ன பகவான், என் தந்தை ஒருவரே இருக்கிறார், வேறு எவரும் இல்லை, வேறு எதுவும் இல்லை என்று கூறினார். இதை பல நேரங்களில் பலருக்கு சற்று விதவிதமான பாஷைகளில் கூறியிருக்கிறார். இவை எல்லாவற்றையும் தொகுத்து சொல்கிறேன். ஆக பகவான் சொல்கிறார், என் தந்தை ஒருவரே இருக்கிறார், அவர்தான் அனைவருடைய கண்களின் மூலமாக பார்க்கிறார். என்னிடம் இவர் சொன்னது அத்தனை, என் தந்தை ஒருவர்தான் எல்லா வடிவங்களையும் எடுத்திருக்கிறார். நம்மால் கண்ணால் பார்க்க முடிந்த வடிவங்கள், கண்ணால் பார்க்க முடியாத வடிவங்கள் எத்தனை எத்தனையோ, அனைத்தும் அவர் ஒருவர் தான் இருக்கிறார். அவர் ஒருவர் தான் அத்தனையுமாக ஆகியிருக்கிறார். அவர்தான் அத்தனை உயிர்களின் மூலமும் அந்த உயிர்களை இயக்கி வருகிறார். நம் உள்ளே மூச்சுக்காற்றை போட்டது அவர்தானே. நம்முடைய உடலை நாம உருவாக்கினோம். நம் உடலை உருவாக்கி அதன் உள்ளே மூச்சுக்காற்றை போட்டு பிறகு அந்த மூச்சுக்காற்றை சுவாசித்துக் கொண்டே இருக்க வைக்கிறார் அல்லவா? நம் கையிலா இருக்கிறது நம்முடைய மூச்சுக்காற்றினுடைய கண்ட்ரோல். வெளியே போகும் காற்று திரும்ப உள்ளே வரும் என்பது நம்மால் முடியுமா? நாம அதை பண்ணுகிறோம். ஆக இத்தனையும் பண்ணுகிறவர் எல்லா உயிரினங்களும், மனிதர்கள் மட்டுமில்லை, தேவர்கள், ரிஷிகள், மும்மூர்த்திகள், அதே போல் கீழே இறங்கி வந்தால் அத்தனை மிருகங்கள், பறவைகள், தாவரங்கள், எல்லாவற்றின் உயிர் துடிப்பாகவும் இருப்பவர் அவர் ஒருவரே.
அதனால் பகவான் சொன்னார், என் தந்தை ஒருவரே இருக்கிறார். ஆக இருப்பது இந்த உலகத்தில் எத்தனை மில்லியன்ஸ், என்னிடம் சொன்னார், எத்தனை மில்லியன்ஸ் ஜில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் இருந்தாலும் அனைத்தும் ஓர் உயிரே, அது இறைவனுடைய உயிர். அனைத்தும் ஓர் மனமே, அது இறைவனுடைய மனம். அதை சமஷ்டி மனம் என்று சொல்வார்கள். இப்பொழுது ஒரு சின்ன விஷயத்தை பார்ப்போம். பகவான் சன்னதி தெரு வீட்டில் இருக்கும் பொழுது அவர் வீட்டு எதிரே இருக்கும் அந்த சுவற்றில் ஒரு முறை கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்லது வேறு ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த கூட்டத்தில் சேர்ந்தவர்கள் அங்கு வந்து அந்த சுவரில் கடவுள் இல்லை இல்லை இல்லவே இல்லை என்று பலமுறை அடித்து கூ எழு அடித்து கூற முடியாது எழுதியிருந்தார்கள். பிறகு ஒன்றிரண்டு வார்த்தைகள் பகவானை பற்றியும் மிகவும் மோசமாக எழுதியிருந்தார்கள். இப்பொழுது அது மிகவும் சகஜமாகி வருகிறது அல்லவா? மற்றவர்களை பற்றி மோசமாக எழுதுவதே தங்கள் வாழ்க்கையின் நோக்கமாக கொண்டவர்கள் இருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் நாங்கள் அங்கு வந்திருந்த பொழுது அதை பார்த்து எங்கள் மனம் திடுக்கிட்டது. பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளானோம். ஏன்னா நன்றாக தெரிந்தது பகவானை சாட வேண்டும் என்பதற்காகவே அங்கு வந்து இப்படி செய்கிறார்கள் என்று. சிலருக்கு அழுகை வந்து விட்டது. மௌனமாக அழுது நின்ற பொழுது உள்ளே அந்த வாயில் காப்போன் சென்று பகவானிடம் ஏதோ சொன்னார் போலும். பகவான் உடனே வெளியே வந்தார், கதவை திறந்தார், எங்கள் முகத்தை எல்லாம் பார்த்தார், அந்த சுவற்றில் எழுதியிருப்பதை பார்த்தார். நாங்கள் எல்லோரும் இங்கு அழுது கொண்டிருக்கிறோம். அவர் சிரிக்க ஆரம்பித்தார், சிரித்து கொண்டே இருந்தார் கடகட கடவென்று. அவரை யாராலையும் இமிட்டேட் பண்ண முடியாத ஒரு இனிமிட்டபிள் லாஃப்டர், ஒரு காஸ்கேடிங் லாஃப்டர், கடகட கடவென்று அருவி போல் கொட்டும் சிரிப்பது இந்த உலகத்தின் கரை படியாத சிரிப்பு. அப்பேற்பட்ட ஒரு தெய்வீக சிரிப்பை சிரித்துவிட்டு சொன்னார், என்னுடைய தந்தை தான் இந்த உருவங்களில் வந்து இங்கு என் தந்தை இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, இல்லவே இல்லை என்று எழுதியிருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு ஜோக் பாருங்கள் என்றார். பிறகு மறுபடியும் மீண்டும் சிரிக்க ஆரம்பித்தார். My father has come in all those forms to write this, that my father doesn't exist. What a joke it is.
கடவுள் எப்படியெல்லாம் நம்மோடு விளையாடுகிறார் பாருங்கள். நடப்பது அனைத்தையும் நாம் கடவுளாக பார்க்க முடிந்தால், நம்முடைய பகவான் பார்த்தது போல் நம்மாலும் பார்க்க முடிந்தால், இந்த உலக விளையாட்டு, அதாவது the world show, மிகவும் ஆனந்தமான நாடக மேடையாக இருக்கும். என்னிடம் சொன்னார் ஒரு முறை பகவான், தேவ்கி, இந்த வேர்ல்டு ஷோ, இந்த உலக நாடகத்தை ஒரு நாற்காலியினுடைய முனையில் உட்கார்ந்து நகத்தை பல்லால் கடித்தவாறு ஒரு டென்ஷனோடு பார்க்காது, நன்றாக சௌகரியமாக நாற்காலியில் உட்கார்ந்து இந்த உலக நாடகத்தை ஆனந்தமாக அனுபவி என்று சொன்னார். அதைத்தான் இந்த பெருமக்கள், சான்றோர்கள், இறைவனோடு ஒன்றிய மகாத்மாக்கள் அந்த நிலையில் இருந்து வருகிறார்கள். அவர்களுக்கு எல்லாமே இறைவனுடைய லீலையாக, இறைவனுடைய விளையாட்டாக தெரியும். சில நாட்களுக்கு முன்பு நான் சொன்னேன், மகாராஷ்டிராவில் ஏகநாத்ஜி தினம் தினம் குளித்து விட்டு குளித்து சந்திரபாகாவில் குளித்து வந்து பிறகு பூஜை செய்வது வழக்கம். அப்பொழுது ஒரு நீச்சனை கூப்பிட்டு வாயில் சதா வெற்றிலையை புதப்பிக்கொண்டே இருப்பவர், நீ இந்த எச்சிலையை அவர் குளித்துவிட்டு வந்தவுடன் அவர் மேல் துப்ப வேண்டும் என்று கூறினார். அப்படித்தான் இன்றைக்கு நிறைய பேர் தங்கள் வாயில் இருக்கும் எச்சிலை துப்பி வருகிறார்கள் மற்றவர்கள் மீது. ஏகநாதர் நமக்கு ஒரு பெரிய முன்னோடி. அவருக்கு கோபமே வராதாம். அவருக்கு எப்படியாவது கோபத்தை வரவழைக்க வேண்டும், அவரை சீண்டி சீண்டி அவரை கெட்ட வார்த்தைகளை சொல்ல வைக்க வேண்டும் என்று விரும்பிய சிலர் வேண்டுமென்றே அவர்களை பற்றி தூற்றி தூற்றி எழுதுவார்கள். அவர்களிடம் இல்லாத குறைகளை எல்லாம் கண்டுபிடித்து ஏதேதோ சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது அது ஒரு உச்சக்கட்டத்திற்கு வந்துவிட்டது. பதினேழு முறை அவர் மேல் எச்சலை துப்பினார். முதல் முறை அவரை எச்சல் துப்பிய பொழுது அவர் குளித்துவிட்டு விட்டல் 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 என்று சொல்லியபடி ஏறி வருகிறார். இங்கே நின்று கொண்டிருக்கும் அவர்களுடைய கையாள், அந்த விஷமிகளின் கையாள் அவர் மேல் எச்சல் துப்பிய பொழுது செக்க சிவேல் என்று ரத்தம் போல் அவருடைய மார்பில் சென்று விழுந்தது. ஒரு முறை அந்த மகாத்மா இவனை பார்த்தார். அவருக்கு கோபம் வரவில்லை, துக்கம் வரவில்லை, பயம் வரவில்லை. அதுதான் நம்ம எல்லோருக்கும் சாதாரணமாக வரும். அவர் அவனை பார்த்துவிட்டு, ஓ பாண்டுரங்கா ஏதோ லீலை செய்கிறாய் நீ என்று மனதிற்குள் சொல்லி புன்னகைத்தபடி மறு கீழே இறங்கிச் சென்று மறுபடியும் சந்திரபாகாவில் குளித்தார். மறுபடியும் மேலே ஏறி வந்தார். மறுபடியும் அதற்குள் இந்த நீச்சன் அதற்கு தயாராக இருந்தவர் மேல் அதை துப்பினான். மறுபடியும் இது கண்டிப்பாக பாண்டுரங்கன் லீலைதான் என்பது அவருக்கு நிச்சயமாயிற்று. இன்னும் ஆனந்தமாக சென்று குளித்துவிட்ட மறு பதினேழு முறை என்று சொல்கிறார்கள், எத்தனை முறையோ. ஆனால் நமக்கு இதில் எப்பேற்பட்ட ஒரு படிப்பினை இருக்கிறது. ஆக நம்மை பற்றி மற்றவர்கள் தூற்றி தூற்றி எழுதினாலும் சரி, அவர்கள் அந்த விதமாக கடவுளை வழிபடுகிறார்கள். அவர்கள் அந்த கடவுளை எல்லாவற்றிலும் பார்ப்பதற்கு பதில் அவர்கள் ஏதேதோ விஷயங்களை பார்க்கிறார்கள். அந்த ஏதேதோ விஷயங்களை அவர்கள் பார்ப்பதையே கடவுளுடைய பக்தியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். மகாத்மாக்களை பற்றி தூற்றி எழுதுபவர்கள் பற்றி வந்து பகவானிடம் சொன்னால், எப்படி கம்சன் கிருஷ்ணனை அவன் தூற்றுதலால் உபாசித்தானோ அதே மாதிரி இவர்கள் எல்லோரும் என் தந்தையை அப்படி உபாசிக்கிறார்கள் என்று சொல்லி சிரிப்பார். அதே போல் இதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இந்த படிப்பினை, எப்பேற்பட்ட படிப்பினை, பகவான் வெளியே வந்து அழுது கொண்டிருந்த எங்களை எல்லாம் பார்த்து அங்கு இருந்ததை படிக்கச் சொல்லி கேட்டு பிறகு எப்படி சிரித்தார். ஏதோ ஒரு பெரிய நகைச்சுவை துணுக்கை கேட்ட மாதிரி, என்னுடைய தந்தை அல்லவா இங்கு வந்து அவர்கள் உருவில் வந்து என் தந்தை இல்லை இல்லை இல்லவே இல்லை என்று எழுதிவிட்டு சென்றிருக்கிறார் என்றால் எப்பேற்பட்ட நகைச்சுவையான ஜோக் அது. எல்லோரும் சிரிக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த படிப்பினை நாம் மனதில் ஏற்று யாருடைய தூற்றலிலும் சிக்கிக்கொள்ளாமல் மனதை தள்ளி வைத்து, அவர்களுடைய உபாசனை அது, அந்த அவர்கள் பகவானையோ குருவையோ வணங்கும் விதம் அது என்று நாம் ஏற்றுக்கொள்வோம். நாம் எல்லாவற்றையும் கடந்து செல்ல முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். மூச்சு விடுவது மட்டும், மூச்சை மூச்சை நிற்பது மூச்சு நிற்பது மட்டுமே மரணம் அல்ல, முயற்சி நிற்பதுதான் பெரிய மரணம் என்று டாக்டர் அப்துல் கலாம் சொன்ன ஒன்றை படித்தபோது எப்பேற்பட்ட விஷயம் என்று நினைத்தேன். ஆக இது பலமுறை கூறிய விஷயங்களாக இருந்தாலும் அம்மா இப்படி திரும்ப திரும்ப சொல்லி போர் அடிக்கிறார்களே என்று நினைக்க வேண்டாம். ஒவ்வொன்றையும் பகவானுடைய உச்சிஷ்டம், அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய இந்த ஒரு பொருளை எப்படி நாம் உச்சிஷ்ட பிரசாதமாக ஏற்போமோ அதே போல் அவர் வாயிலிருந்து வந்த இந்த சொற்கள் எல்லாம் மகா பிரசாதம். இவற்றையெல்லாம் உடைய மகா மகா பிரசாதம் அவருடைய திருநாமம். இந்த திருநாமத்தால் இந்த நாட்களை நாம் நிரப்பிக்கொள்வோம், வாழ்வின் பயனை பெறுவோம். ஜெய் யோகிராம் சரத்குமார்.
Whatever exists is one life, unity. Nothing is separate, nothing isolated. This beggar is related to the sun, to the moon, to the infinite cosmos. This beggar is not limited to this pot.